தனியாக ஒரு ஆள் விளையாடுறேன், நீங்க உங்களோட பக்கம் 4 பேர் விளையாடுறீங்க, நடுவில் கொஞ்சம் போல் இருக்கு, என்ன தனியாக கோல் கொண்டு அடிச்சுட்டு விட நீங்க 4 பேரும் பார்த்து கொண்டு இருப்பீங்களா?
நீங்கள் நீங்கள் வந்து உதாரணம் போல என்னன்னு சொன்னால்,
இது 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 விளையாட்டு இல்லை, இது விளையாட்டு இல்லை, இது விளையாட்டு இல்லை,
இல்ல மற்ற மற்ற அடுத்த
இல்ல இல்ல நான் சொல்றதை கேளுங்க.
இது விளையாட்டு இல்லை.
சந்திரசேகரம் வந்து பொறுங்கோ
பிள்ளையா சிந்திக்காதீங்க, பிள்ளையா எடுக்காதீங்க.
அதைத்தான் சொல்றேன், இது ஒரு விளையாட்டு.
பொறுங்கோ. என்னன்னு சொன்னால் சந்திரசேகரத்துக்கு கீழே தான் அந்த மூன்று பேரும் இருக்கிறான்.
இது வந்து
அதுலதான் நான் மென்ஷன் பண்றேன்.
ஓகே.
அதாவது வந்து சந்திரசேகரத்துக்கு வந்து அவ பணிவாத்தான் இருக்க வேணும் அப்போ. இல்லையண்டா அவைகள கட்சியில வந்து அவைகள் ஒரே கட்சி. அப்ப மூன்று பேரும் வந்து சந்திரசேகரத்தின் பிள்ளைகள் மாதிரி தான் அவ சந்திரசேகரம் பாவிப்பார். ஆனா அர்ஜுனா வந்து அவர் தனி மனிதன்.
அடுத்தது வாரன் நீங்க சொன்னீங்க. அடுத்தது யார் ஆளுநர் ஐயாக்கு வந்து அர்ஜுனா ஐயா, அப்ப அர்ஜுனா ஐயா பற்றி வழியா கேளுங்க.
ஆறுதலா கதையும், ஆறுதலா கதையும்.
அர்ஜுனா ஐயா பற்றி கதை கேட்க அவருக்கு கோவம் வந்துட்டு முகம் எல்லாம் கறந்துட்டு தான். அவருக்கு முகம் கறத்திருந்தா கோவம் வந்திருந்தால் அவர்கிட்ட உரிமை இருக்கு, அதிகாரம் இருக்கு. அவர் அவர்கிட்ட ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கலாம் தானே, அவர் கொடுத்தவரா?
உண்மைதான். நான் அந்த அந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்தவர் சந்திரசேகரம். அப்ப அதுக்குள்ள வேற நான் உள்ளிட மாட்டேன்.
அதை அவர்கிட்ட சொல்லி எச்சரிக்கை கொடுக்கலாம். அவர்கிட்ட ஆளுநர் ஐயா சந்திரசேகர்கிட்ட சொன்னா அவர் சந்திரசேகரன் ஐயா அதை ஏற்றுக்கொள்ளுவார்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். நான் ஏற்றுக்கொள்றேன், அதை ஏற்றுக்கொள்றேன்.
அப்ப நீங்கள் சும்மா வந்து கதைச்சிட்டு போகக்கூடாது. அர்ஜுனாக்கு ஆதரவான தளம் வந்துட்டு இப்ப இருக்கிறாக்கள், இதுல இருக்கிறாக்கள் வாத திறமை உள்ள ஆக்களா இருக்கணும், எதிர்த்து கதைக்கணும். அப்ப நீங்க எல்லாரும் மற்ற நீங்க வடிவா சொன்னீங்க பாருங்க,
இல்ல நான் இல்ல இல்ல நான் அதைத்தான் சொல்றேன், அதைத்தான் ஏற்றுக்கொள்றேன். அது வந்து நிச்சயமா வேதநாயகம் கதைச்சிருக்கலாம். ஆனா என்னத்துக்காக கதைக்கவில்லைன்னு தெரியல.
அந்த ரெக்கார்டை பாருங்க, வடிவா சொன்னீங்க. அர்ஜுனா அண்ணா கதை கட்டும் அவர் விட்டுட்டு இருந்தவர் தன் எம்பி மேல கதைக்க வேண்டாம், அதையும் திருப்பி தான் வடிவா சொல்றேன். நான் வடிவா
பொறுங்க பொறுங்க
அப்படி
சொல்றேன்.
தம்பி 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 தம்பியோ அண்ணையோ விளக்கமா கதையுங்கோ.
அப்படி அப்படி இல்ல, அப்படி இல்ல. அதுக்கு பொருத்தம் வந்து என்னன்னு அதுக்கு அர்த்தம் வந்து என்னன்னு சொன்னால், ஹலோ,
என்ன சொல்ல வாரீங்க இதுல?
தரணி தரணி கதைக்கிறார், கொஞ்சம் பொறுங்க.
அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னால், அந்த 3 எம்பிமாரும் சந்திரசேகரன் அனுமதி இல்லாம ஒன்றும் கதைக்க இயலாது. அவங்க கதைக்கிறேன்னு சொன்னா அவர்கிட்ட ஆலோசனை கேட்டு தான் கதைக்கலாம்.
மீட்டிங்கு வந்தவன்
இப்ப டாக்டர் அர்ச்சுனாக்கு வந்து ஆரும் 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 ஒன்றும் சொல்லல, நீ அதை கதைக்கலாம் நீ இதை கதைக்கலாம்னு ஒன்றும் சொல்ல, அவருக்கு மனசுக்கு எது தோன்றுதோ அதை கதைப்பார்.
உங்கள்ட்ட சொன்னீங்க. ஆனா
தரணி
என்னத்தை வச்சு நீங்க சொல்றீர்கள் அவர்கிட்ட அனுமதி இல்லாம கதைக்கலாம்? அவைகளுக்கு உரிமை இருக்குத்தானே, பாராளுமன்ற உறுப்பினர் அவைக்கு உரிமை இருக்குத்தானே.
அப்படி இல்ல, அப்படி என்ன அவங்க அந்த பாராளுமன்ற இதுல அமர்வுல ஏதாவது கதைச்சாங்களா?
அதைத்தான் சொல்றேன். ஒரு தரம் கதைக்க இல்லை, ஒரு தரம் கதைக்க வைத்தியர் அர்ச்சுனா தவிர ஒரு தரம் கதைக்க இல்லை.
ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாங்களா?
இல்ல,
அதுக்காக வேண்டி அவர்
அதுதான், அதுக்கு காரணம்
அந்த
அதுக்கு நான் சொல்றது அதுக்காக சந்திரசேகரம் ஐயா கண்ட்ரோல் பண்ணினவர் அர்ச்சுனா கதைக்கல்லாமல்
அதுதான். சந்திரசேகரன் எம்பிர
அண்ணா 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 வாரம் வாரம் வாரம்.
விட்டு அர்ச்சுனா
கண்ட்ரோல் பண்ணாண்டி யாரும் சொல்ல இல்லை.
எனக்கு ஒருக்கா விஷயத்தை பொறுங்க வார், பொறுங்க வார்.
சொரு
என்ன இருக்கா கதைக்க விடுங்க. எனக்கு நான் வேலையில் என்னுடைய சாரி, நான் கேட்கல. நீங்க என்ன சொல்ல வாரீங்களா?
சுரேஷுக்கு ஒருக்கா திருப்பி சொல்லுங்க தம்பி.
வந்து
சொன்னீங்க
ஆனா அப்படி
ஒருக்கா என்ன பிரச்சனை?
சந்திரசேகரம் ஐயா, நீங்க நேற்று சொன்னீங்க சந்திரசேகரம் ஐயா அந்த எம்பிமார் 3 பேரையும் கதைக்க கூட இல்லை, அர்ச்சுனாவுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கட்டும், சாரி வைத்தியர் அர்ச்சுனா சந்தர்ப்பம் கொடுத்தவர் அவரை எல்லாம் கதைச்சு முடிக்கட்டும் அப்படித்தான் சொன்னீங்க.
ஓ ஓ ஓ ஓ
இப்ப பக்கத்துல இருந்த கண்ணாடி போட்ட பொடியை நின்ன கதைச்சது.
சி, அப்படி ஒன்றும்
என்ன
நீங்கள்
சந்தர்ப்பம் கொடுத்தோன்னு இல்ல. அவர் வந்து அண்ணா நீங்க அப்படி என்ன ஒன்று சொல்ல இல்ல, அப்படி மற்றாக்களை கதைக்க வேண்டாம் என்று சொன்ன கதை இங்கே ஒரு தரம் கதைக்க இல்ல.
தவறா லிசன் பண்ணி இருப்பீங்க போல இருக்கு.
ஆனா இவற்றை கதையை வந்து அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இவர் சொன்னதுகள் எல்லாம் சரி என்றதை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
அவர் ஏற்றுக்கொண்டு அதுல மாற்றம் இல்லை, அதுல மாற்றம் இல்லை.
ஏன்னா இப்படித்தான் ஒரு கேள்வி. ஓ ஓ அதைத்தான் அதான் காய்ச்சது. வேற வேற ஒன்றும் கேட்க இல்லையே இங்கே.
இல்ல இல்ல, இவர் சொன்னவர் ஜஸ்டின் சொன்னவர் சந்திரசேகரம் ஐயா தன் எம்பி மேல கதைக்க விட இல்லை, அர்ச்சுனா சந்தர்ப்பம் கொடுத்தவர் கதைக்கிறாங்க.
ஓ
அதுக்கு விட இல்லைன்னு
தம்பி தம்பி நான்
இல்ல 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 அப்படி என்ற ஒன்றும்
சொல்லல தம்பி,
விளங்கப்படுத்துறேன், நான் விளங்கப்படுத்துறேன், அவர்
இல்லை, கதைக்க விட இல்லையண்டு இல்ல
விட இல்லைன்னு சொல்லல.
உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன் தம்பி, இது திரும்ப வடிவா கேளுங்க. அதாவது வந்து டாக்டர் பவானந்தன் கதைக்கும் பொழுது அவர் கதைக்க தொடங்கிக்கு ரெண்டு வசனம் சொல்ற மாத்திரம் கேக்குது. பிறகு சந்திரசேகரம் ஐயா தான் கதைக்கிறார். ஆனா இளங்குமரன் வந்து கதைச்சது, இளங்குமரன் அதுல எனக்கு கொஞ்சம் நிறைய விஷயங்கள் சொன்னவர். ஆனால் மற்ற யார் டாக்டர் பவானந்தனோ மற்ற எம்பி அவர் கதைக்க தொடங்க முதலே வந்து சந்திரசேகரம் கதைக்கிறார் ஒழிய அவைகளை கதைக்க விட இல்லை.
ரஜீவன் ரஜீவன்.
அதைத்தான் நான் மென்ஷன் பண்ணினேன். நான் விளங்குதோ?
இது அதுதான் இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, உங்களோட நீங்க கதைச்சு என்ன மாதிரி புரிஞ்சேன்னு சொன்னா, அர்ச்சுனா வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு சந்தர்ப்பம் கொடுத்தேன். இப்ப நார்மலா
அர்ச்சுனா வந்து போதிய அளவு நேரம் கதைச்சவர் என்று சொல்றோம். அதை கதைச்சதை வந்து அவர் பாராட்டினவர்.
இல்ல, நீங்க கதைச்சு வடிவாக்க ரெக்கார்டு பாருங்க, தயவு செய்து ப்ளீஸ் அந்த ரெக்கார்டு இருந்தா பாருங்க. அர்ச்சுனாவுக்கு சாரி,
என்ன பிரச்சனை தம்பி?
அண்ணே அதை விடுவோம், அதை கடந்து போவோம் நாங்கள்.
ஐயா தம்பி, என்ன பிரச்சனை உங்களுக்கு இதுல?
அது
என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, நான் விளங்கப்படுத்துறேன்.
நான் என்ன சொல்றேன், அவ என்ன அவ எதிர்கட்சிக்காரர், தாங்களும் ஒரு பாயிண்ட்ஸை பிடிச்சி கதைக்கிறாகத்தான் இருப்பினம், அது நல்ல பேரை வேண்டாகத்தான் இருப்பினம். அவ என்ன எதிர்க்க வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு சந்தர்ப்பம் கொடுப்பினம்?
இல்ல
இல்லை அவர் உண்மையை தான் நான் கதைச்சவர் அர்ச்சுனா. அப்ப அதுக்கு அவர் பதில் சொல்லத்தானே வேணும்.
அவர் காட்டுறது அவர் கதைச்சு 100க்கு 100 உண்மைதானே.
ஏன்
ஓ அதுக்கு தான் அதை சந்திரசேகரம் புகழ்ந்தவர் தானே.
இல்ல இல்ல
இப்படி கேள்வி கேட்கிறவர் கேட்டாத்தான், கேள்வி கேட்கிறவர் கேட்டாத்தான் வந்து இந்த அரசு அதிகாரிகளுக்கு விளங்கும் என்று சொல்லி அதை பாராட்டியல் தெரிவிச்சு போட்டு போனவர்.
இல்ல சந்திரசேகர் மஞ்சா கதைச்ச ஒரு பிள்ளையம் என்று அவர் கதைச்ச 100க்கு 100 சரி, வைத்தியர் அர்ச்சுனா கதைச்ச 100க்கு 100 சரி. நீங்க என்ன சொன்னீங்கன்னு சொன்னா Chandrasekaran தன்
no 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 அண்ணா அண்ணா இல்ல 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 அவரை பிள்ளை ஒரு காலம் ஒரு இல்ல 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 சந்திரசேகரத்தை வந்து எந்த அவர் அந்த ஐயாவை வந்து நாங்கள் எந்த விதத்திலையுமே இந்த தளத்துல குறைவா கதைக்கவும்
தம்பி நீங்க தவறா விளங்கிட்டீங்க.
குறைவா கதைக்கல.
இல்லை. நாங்கள் அப்படி மதிப்பிடவில்லை. அவரை பாராட்டினாங்க.
நீங்க
அவரை வந்து பாராட்டப்பட்டது. ஏனென்று சொன்னா அவர் வந்து இந்த விஷயங்கள் எல்லாத்துலயும் வந்து டாக்டருக்கான மற்றாக்கள் எல்லாம் வந்து இப்படி என்னன்னு சொல்ற விசில் அடிச்சு கைதட்டி எல்லாம் செய்ய அவர் டாக்டருன்ற கேள்விகள் எல்லாரும் வந்து இப்படித்தான் கேட்கணும் எல்லாரும்ன்றதை அவர் நிலை கொண்டு வந்திருக்கிறார். மற்ற அதால அவரை நாங்கள் பாராட்டி இருக்கிறோம்.
நீங்க கூட சொன்னு சொல்லல. நீங்க அது வரவேற்பு, நீங்க பாராட்டினா வரவேற்போம், பாராட்ட வேண்டிய விஷயம். அதை நான் வரவேற்பேன்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். மற்றது ஆனால் அவர் ஒரு கதையொன்று அடுத்த நாள் வந்து சொல்லியிருக்கிறார். அண்டோ அடுத்த நாளோ எனக்கு தெரியாது. அந்த வேலை இல்லா அந்த பட்டதாரிகளுக்கு வந்து சொல்லியிருக்கிறார், இதெல்லாம் நீங்க வேறு யாருக்கும் சொல்லக்கூடாது. கவனிச்சிருங்களோ? இதே நீங்க எனக்கு சொல்லல, இதே எனக்கு சொல்லல, இதே வேறு யாக்களுக்கு சொல்றீர்கள் என்ற அர்த்தம் என்ன
ஆமாம் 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 ஆம்.
ஆமாம்.
அப்ப?
யா அது
வைத்தியர் அர்ஜுனா தான்.
அந்த அர்த்தம் அதாவது அர்ஜுனாவுக்கு சொன்னதை அவர் வந்து அதை ஏன் அதை எனக்கெல்லாம் சொல்லணும், நான் தான் மினிஸ்ட்ரி என்ற கதையில வந்து அவர் அதை சொன்னவர்.
சரி
அதுல அதையும் கவனிக்கணும் நீங்க.
அதுக்குள்ளதான் அப்படி கதைச்சுதான்
சரி, ஜேம்சன் ஜேம்சன்
ஓ அப்படி அதன் அர்த்தம் அதன் அர்த்தம் என்னவா இருக்குது என்று சொன்னா வடிவா கேட்டுக்கொள்ளுங்க. நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி எல்லாரும் வந்து இப்ப அர்ஜுனா வந்து இப்ப அவர் சந்திரசேகரமும் பாராட்டி குட் பாய் குட் பாய் கெட்டிக்காரன் நீதான் தமிழனுக்கு நல்லா கதைக்கிறான்னு தெரிஞ்சா பிரதேச சபை தேர்தலில் அவையல் மண்டே கவுவினம் அதே சமயம் மாகாண சபைங்க. அப்ப அதால அவங்களுக்கு வந்து இப்ப அவங்களை எதிர்பார்க்க அவர் நல்ல மனசுடையவர். ஆனால் அவருக்கு ஒரு அழுத்தம் ஒன்று வந்திருக்கு. இந்த பேச்சு அதாவது இங்க இருந்து மாவட்ட அபிவிருத்தி குழுவில இருந்து நடந்த அவருக்கு இவரை பாராட்டினதுக்கு அவருக்கு உள்ளுக்குள்ளால ஒரு அழுத்தம் பெறும். என்னன்னு சொன்னா நீ இப்படி பாராட்டி அவனை இப்ப மேலோங்க விட்டி என்று சொன்னால் அவனுக்கு தான் பார் மக்களின் செல்வாக்கு எல்லாம் இருக்கு என்ற ஒரு அழுத்தம் அவருக்கு பிரயோகிக்கப்படும். இது நேற்று நான் சொன்னேன். அப்ப அவர் நல்ல மனுஷராயிருந்தாலும் அவர் அரசாங்கத்தின் ஆளா இருக்கிறபடியா அவர் கட்டாயம் வந்து எனி எனி சில இதுகளை வந்து தடுக்கிறதுக்கு முற்படலாம். அதால் நேற்று நான் சொன்னான் புலனாய்வு அண்ணாக்கள் இப்படித்தான் சொன்னான், கேட்டோன்றுங்க தயவு செய்து டாக்டரின் முன்னேற்றத்தை தடுத்து நீங்கள் வீணான அவப்பேரை வந்து கேட்காதேங்கன்னு சொல்லி. அது இதைத்தான் நடக்கும். நீங்க நிற்கிற அளவுக்கு இல்லை, எல்லாத்தையும் வந்து தூக்கி பாராட்டி தாண்டு எல்லாம் இப்போ டாக்டர் அங்கே போய் முடிய டாக்டருக்கான அங்கீகாரமா உடனடியாக கேட்டு செயல்படுத்த போறோம். இல்லை செயல்படுத்தினா டாக்டர் மேலுக்கு போயிடுவாருன்னு இப்போ எல்லாருக்கும் பயம், ஆளும் கட்சிக்கும் பயம், எங்கட தமிழ் முக்கியமா எங்கட தமிழ் எம்பிமாருக்கும் பயம். அப்ப இதைத்தான் எல்லாரும் யோசிக்கணும்.
எந்த மாற்று எந்த மாற்று கருத்தும் ஒரு நிமிஷம் ப்ளீஸ்.
சந்திரசேகரன் நல்ல சனம்.
சரி, ஜேம்சன் ஜேம்சன்
யாழ்ப்பாணம் பார்த்தா தான் தெரியும்.
நாங்கள்
எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஜேம்சன்
அதை விட்டு அடுத்ததுக்கு போவோம்.
அடுத்த இனி வரப்போற தேர்தலில் வந்து மாகாண சபை தேர்தல் என்றாலும் சரி, ஆளும் மற்ற தேர்தல் என்றாலும் சரி, மற்ற வைத்தியர் அர்ஜுனா வருவார்.
இல்ல ஜேம்சன் வந்து
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இல்ல ஜேம்சன் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் உண்டு ஜேம்சன்.
அதுல
இப்ப நீங்க ஒரு சின்ன விஷயத்தை வந்து இதுல வந்து தூக்கி பிடிக்கிறீங்க, ஓகே பிரச்சனை இல்லை, அது உங்களோட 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 விருப்பம்.
இதெல்லாம் அப்படி காய்க்க தேவையில்லையே.
என்ன சின்ன விஷயம் சொல்லுங்க, என்ன சின்ன விஷயம்?
இல்ல நீங்க அப்ப இன்றைக்கு டாக்டரை வந்து ஒருத்தன் கிரிமினல் சொல்லியிருக்கிறான், அதை பத்தி ஏதாவது கேட்டீங்களா?
அதை விடுங்க, நான் கேட்கல, நான் கேட்டதை காய்ச்சி இந்த தளத்துல காய்ச்சதை நான் கதைக்கிறேன். வெளியில சொன்ன
அதான் தளத்துல தம்பி
ஜஸ்மின்
இந்த தளத்துல
ஏம்சன், தளத்துல நீங்கள் தவறா புரிஞ்சு கொண்டீங்கள், அதை ஏற்றுக்கொள்றீங்களோ?
ஜஸ்மின் ப்ளீஸ், அதை இது முடிஞ்சது. நேற்று கதைச்சது தானே, அது ஓகே. அதுக்கு அது தந்தாச்சா, தொடர்ந்து அதை பற்றி கதைக்க வேணாம். நாங்கள் வேற அதுக்கு கடந்து போவோம் நாங்கள்.
நீங்க தவறா புரிஞ்சு கொண்டீங்க தம்பி.
கதைச்சு நான் நேற்றே உங்களுக்கு அடிச்சுனா நீங்க எனக்கு
யா,
இவ்வளவு பேருக்கும் அது விளங்கினதானே
இல்ல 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 தம்பி, இது நீங்க தவறான புரிதல் வந்து சாரி.
இல்லை அதை பெருசுபடுத்த வேண்டாம், அதோட விடுங்க.
நீங்க உங்களுக்கு நான் 10 நிமிஷம் கதைக்கிறதுக்கு தந்தாச்சு. வேற யாக்களை ஏத்தோணும் உங்களோட கதைக்கான சரியான பதில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இங்க அப்படி நாங்கள் சந்திரசேகரத்தை நாங்கள் நேற்று வந்த அந்த ஐயாவை நாங்கள் ஒரு காலம் ஒரு இதா செய்யல. நேற்று சரியான முறையில நாங்கள் காய்ச்சினாங்க. நீங்கள் ஏதோ ஒரு தவறுதலான புரிதல்ல இருக்கிறீர்கள்.
புள்ளியன்னு சொல்லல, நீங்க காய்ச்சா புள்ளியன்னு சொல்லுங்க, ஜப்சி ரெண்டு காய்ச்சா புள்ளியன்னு சொல்லுங்க.
இல்ல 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 சரி சரி, அப்படியே ரொட்டேஷன்ல வாங்க, எல்லாம் புல் பொட்டியா இருக்குது, வாங்க வாங்க.
தம்பி. தம்பி இப்ப ஜஸ்டின் அண்ணா வந்து உங்களுக்கு விளங்கப்படுத்தி இருக்கிறனல்லோ.
நீங்கள் ஒரு தான் காய்ச்ச பிள்ளைன்னு சொன்னா இவர் காய்ச்ச பிள்ளைன்னு சொன்னா அவ்வளவுதான்.
உங்களுக்கு அது புரியுதோ? நான் என்ன தவறா காய்ச்சேன்னா உங்களுக்கு புரியுதோ?
சரி சரி சரி, அதை விடுங்க, அதை விடுங்க,
ஒண்ணுமே தவறா கதைக்கலையே.
கட் பண்ணிங்க, கட் பண்ணிங்க, ப்ளீஸ் கட் பண்ணுங்க.
அதை விடுங்க. கடந்து செல்லுங்க, கடந்து செல்லுங்க, கடந்து செல்லுங்க, கடந்து
ப்ளீஸ் அதை விடுவோம், கடந்து போவோம்.
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க, ப்ளீஸ் கட் பண்ணுங்க.
கடந்து செல்லுங்க.
என்ன பேர் காய்ச்சவருக்கு?
ஓகே ஓகே, அப்படியே வாங்க.
இல்ல
ப்ளீஸ், என்ன பேர் அவருக்கு?
அப்போ
அவர் போயிட்டாரா?
சரி சரி, போயிட்டே ஓகே, கடந்து செல்லுவோம். அது இல்லை, நாங்கள் நேற்று சரியாக
வணக்கம் கரண்.
காய்ச்சவர்.
தான் காய்ச்சோம் நாங்கள் நேற்று. ஆமாம். கரண் கதைக்கிறீங்களா?
இல்ல இல்ல.
கரண் கதைக்கிறீங்களா?
சுரேஷ் அண்ணா,
உங்களை முதல் காய்ச்சவர் வந்து அவர் வந்து இன்றைய காய்ச்சவர்.
ஆமாம், தரணி சொல்லுங்க.
என்னண்டான்னா இப்ப இன்றைக்கு வந்து டாக்டரை வந்து கோர்ட்ல வச்சு ஒருத்தன் ஒரு ப்ராக்டர் ஒரு ஆள் கிரிமினல் என்று சொல்லியிருக்கான். என்னத்துக்காக சொன்னோம் கிரிமினல் என்று? டாக்டர் என்ன எதுவும் கிரிமினல் வேலை செய்தவர் என்னத்துக்காக சொல்லியிருக்கிறான் அவன்?
இல்ல, அதாவது வந்து மனசுல தாங்க முடியாத கார்ப்புணர்ச்சி. இது வந்து வேற எம்பி மேருக்குரிய லோயர் மேரா அவர் அதை சொன்னவரா இருப்பார்.
யா யா
சரிதானே?
ஆ,
இதுல வந்து ரெண்டு பேர் இருக்கணும். ஒன்று லோயர், மற்ற பரிஸ்டர் என்று சொல்லி இருக்கணும். லோயர் என்று சொல்றவே வந்து கேஸ் எடுத்து கொண்டு போய் அதுல நின்று வாதாடையிலான்னு நினைக்கிறேன். பரிஸ்டர் தான் வாதுறேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாது. பரிஸ்டர் தான் வாதுறது, லோயர்ன்றது அந்த கேஸ்களை
இல்ல, பரிசு கயந்திரம் மேல கொஞ்சம் வாதாட முடியாது. அவர் வந்து ஒரு டம்மி பீஸ்.
ஆர் லோயரா?
கயந்திரோமர்.
இல்ல இல்ல, கயேந்திரகுமார் இல்ல.
இல்ல இல்ல, லோயருக்கும் பரிஸ்டருக்கும் உள்ள வித்தியாசம் இல்ல, லோயருக்கும் பரிஸ்டருக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்றோம் வந்து.
பரிசுனா வந்து அங்க லண்டன்ல படிக்கிறேன்.
இல்ல, பரிஸ்டர்ன்னு சொன்னா அவர் தான் அந்த வழக்கை கொண்டு போய் நீதிமன்றத்தில் நின்று வாதிடலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாது. மற்ற லோயர்ன்றது அப்படி இல்லையேன்னு
ஆ,
இல்ல, கயந்திரமார்
சொல்லி நினைக்கிறேன். அதான்
சுரேஷ் சுரேஷ் சுரேஷ்
பரிசு அவருக்கு ஆளுமை இல்லை ஆளுக்கு.
அது ஓ சொல்லுங்க ஐயா.
சுரேஷ்
ஆமாம்.
சின்ன கோர்ட்டில் வாதாடுறது சொலிசிட்டர்.
இவரை நம்ப கொண்டு இவர் ரெண்டே வனிமந்தளத்தில் ரெண்டே என்ன?
ஒரு ஒரு கிரவுன் கோர்ட் அப்படி போனால்
இல்ல இல்ல, சும்மா இருங்கோ. நன்றி.
ப்ளீஸ் கரண், வெயிட் பண்ணுங்க, அவர் கதைக்கிறார்.
வாதாடுறது
ப்ளீஸ், நன்றி.
பெரிய கோர்ட்ல என்ன ஐயா
கிரவுன் கோர்ட் அப்படின்னு போக வா. ஹலோ, நான் கதைக்கிற கேக்குதா?
சொல்லு. ஓ, பரிஸ்டர் வந்து பெரிய ஆள் தானே? அவரான அந்த பெரிய கோர்ட்டுல வாதுற ஆள்.
பேரிஸ் ஓ, பெரிய கோர்ட். அது பெரிய கோர்ட்டில் வாதாடுறது தான் பேரிஸ்டர். சின்ன கோர்ட்டுகளில் வாதாடுறது சொலிசிட்டர்.
போனார்.